என்ன அப்போ நான் பார்த்துட்டு வரேன்.
தம்பி, ஏய் தம்பி, தம்பி உனத்தா, ஏய் நில்லுப்பா, ஏ தம்பி. ஐயோ போய் தொலைங்கடா. ஐயோ எங்கே போனாங்க? எந்த பக்கம் போனாங்கன்னு தெரியலையே. ஐயோ அம்மா, கால் வேற வலிக்குது. இவனுங்க எங்கே போனானுங்க? இந்த பக்கம் தானே போனானுங்க.
இன்னும் பத்தே நிமிஷம்தான். இதே மாதிரி அமைதியாக இருந்து நீ கையெழுத்து போட்டேன்னா
ஓஹோ, இவனுங்க இங்கே தான் இருக்கானுங்களா? இவனுங்களை ஒரு வழி பண்ணாம விடக்கூடாது. இருவாரு. ஐயோ
அவசரத்துல வந்து தெரியாம மோதிட்டேன்.
என்ன அவசரத்துல வந்த?
டேய், நீ பட்டாக்கத்தி தானே?
சார் அவனே தான் சார்.
ஆமா சார், நான் இப்ப திருடுறதை விட்டுட்டேன் சார், திருந்திட்டேன் சார்.
ஏய், யார்கிட்ட போய் சொல்ற?
இது என்னோட பேக் சார்.
என்ன பேக்ல என்ன வச்சிருக்க?
காட்றா.
இல்ல சார், என்னோட பேக் தான்.
டேய் டேய் நில்றா. டேய் போடாதடா. நில்றா. டேய் சிக்கன.
டேய்
மரியாதை நில்றா.
நின்று.
நீ கத்தி தானே?
இல்ல, பட்டாக்கத்தி சார். என்னைய பிடிக்கிறத விடுங்க சார், அவனை பிடிங்க சார். கூப்பிட்டா வர மாட்டேங்குது தான் ஏமாத்தி கூட்டு வந்தேன்.
டேய், என்னைய ஏமாத்துறியா?
இல்ல சார், அந்த பெரியவரை ஏமாத்தி வீட்டை எழுதி வாங்க பாக்குறாங்க.
எஸ்கேப் ஆயிடலாம்.
அவர் பொண்டாட்டிய வீட்டை வச்சு மிரட்டிட்டு இருக்காங்க. கேளுங்க சார் என்ன
சார். உண்மைதான் சார். என்னையும் பொண்டாட்டி காப்பாத்துறதுக்கு யாரும் இல்லைங்க சார். எங்களை எப்படியாச்சும் காப்பாத்துங்க சார்.
டேய், இவன் சொல்றது உண்மையா?
ஏய், அதான் சொல்லிட்டான்ல, கூட்டு போடி தானே.
எங்க வர்றீங்க வா?
பட்டகத்தி, நீ உண்மையிலேயே திருந்துட்டியா? உன்னை பத்தி இன்ஸ்பெக்டர் சொல்றேன்.
ரொம்ப நன்றி சார்.
அவன் தான் சார் அந்த வீட்டுக்கு திருட வந்தான்.
ஏய், வாயே போட்டுருவேன்.
போட்டியா?
பாருங்க சார்.
ஏய்,
இங்க பாருங்க சார், டான்ஸ் ஆடிட்டு இருக்கான். கூட்டு போங்க சார். டேய் போடா.
வாடாண்ணா.
ஏய், கையெடு.
கூட்டு போங்க சார்.
கையில கத்தி இருக்கிறத மறந்துட்டியா?
பட்டகத்தி சூப்பர்ரா.
హైదరాబాద్లో సౌండ్ పొల్యూషన్ డోస్ పెరుగుతోంది. అన్ని ఏరియాల్లో
ரெட் சல்யூட் காம்ரேட்.
ஆ காம்ரேட், சௌக்கியமா?
బాగున్నారు కామ్రేడ్.
பொண்ணையும் பையனை அனுப்பிச்சி வைக்கிறேன்.
தங்கை எனக்கு ఇల్లు వేணும். పని ఏమైనా చూసి పెట్టాలా? అంతేదానే కామ్రేడ్?
అవును అవును.
నిశ్చయమా కామ్రేడ్. நீங்க அமுச்சு வச்சுட்டு இன்ஃபார்ம் చేయండి. నెల్లూరులో உள்ள நம்ம தோழர்கள் చూసుకుంటారు comrade.
Thanks comrade.
Okay comrade.
ம்.
எஸ்ஐ தான் டீல் பண்ணிருக்காரு அந்த பிரச்சனையை, பார்த்துக்கலாம்.
என்னன்னு இனிமே தான் தெரியும், அவ்வளோதான்.
சரி, மேலிடத்துல என்ன முடிவு எடுக்கிறாங்களோ பார்ப்போம்.
வண்டி நிறுத்து, வண்டி நிறுத்து, நிறுத்து.
எதுக்கு நிறுத்துறீங்க?
எதுக்குன்னு நீங்க ஏன் கேக்குறீங்க?
நான் தான் கேட்கணும், என்னைய தான் நிறுத்திருக்கீங்க.
இன்னைக்கு டிசம்பர் ஆறு.
ஆமா,
அம்பேத்கர் நினைவு நாள்.
அதுக்கு என்னப்போ?
ஏய் ரிவர்ஸ் ரிவர்ஸ் ரிவர்ஸ், வேமா வேமா வேமா.
சார், நீங்க வக்கீலா?
ஆமா.
அப்புறம் என்ன சார் தெரியாத மாதிரி கேக்குறீங்க?
சார்,
இன்னைக்கு பாபர் மசூதி இடிக்கப்பட்ட தினம். அசம்பாவிதம் எதுவும் நடக்காம இருக்க செக்அப் பண்றோம்.
அப்ப எங்க பிரச்சனையும் அங்க போய் செக்அப் பண்ணுங்க சார். இங்க பெரும்பான்மை இஸ்லாமிய மக்கள் தான் இருக்காங்க. அவங்க சிறுபான்மையினராக படுற துயரம் போதாதா?
எல்லாரும் இங்க நிம்மதியா வாழ ஆசைப்படுறோம். தப்பெங்கே அங்க போய் கேளுங்க. இப்படி பாதை அடைச்சு வச்சு மிரட்டி சாதாரண மக்களுக்கு எதுக்கு சார் நெருக்கடி கொடுக்குறீங்க?
மேடம், மேல என்ன சொல்றாங்களோ அதான் நாங்க செய்ய முடியும். நீங்க போங்க.
நீ வண்டி எடுமா. பாதுகாப்பு கொடுக்குறோன்ற பேர்ல ஜனங்களை பயமுறுத்துறீங்க. சூலசை கட்டுங்க.
அண்ணே, அவங்க அங்க இல்ல.
அவன் எங்க போயிருப்பான்னு தெரியும். வண்டியை ரைட்ல விடுறா.
ஓகேண்ணா.
ஐயா, ரொம்ப நேரமா போன் வந்துகிட்டு இருக்கு.
என்னையா, எப்படி இருந்தது?
ஆ, ரொம்ப சிறப்புங்க ஐயா.
என்னாச்சு மெண்டல்?
போலீஸ் கிட்ட எங்களை காட்டி கொடுத்துட்டு தப்பிச்சிட்டாங்க ஐயா.
முட்டாள், அறிவில்ல. போலீஸ் எல்லாம் ஒரு மேட்டரா?
அதெல்லாம் ஆண்டவரே.
போலீஸ் எப்போ நம்ம பக்கம் தான், அதை நான் பாத்துக்கிறேன், நீ விடாத.
இது போதும் ஆண்டவரே, நான் பாத்துக்கிறேன்.
ஒன்னும் சூடு பிடிக்கலையே. என்னாச்சு சாமி?
அவங்க எங்க இருக்காங்கன்னு ஒரு பயலுக்கு தெரியல ஆண்டவரே. ஒருவேளை கல்யாணம் கல்யாணம் பண்ணி முடிச்சிருப்பாங்களோ?
கல்யாணம் பண்ணிட்டா மட்டும் விட்டுருவா போறோம், வெட்டிடுவோம். நீ பூந்து அடிக்கிற வேலையை பாரு. இன்னைக்கு ஊர்ல நடக்கிற ஒவ்வொன்றும் மீடியால வரணும், மீடியாவெல்லாம் கதறணும். அப்பதான் நம்ம ஆட்சிக்கு வர முடியும்.
சரி ஆண்டவரே. வீட்டில் ஆளு இருக்கானே பாடுறா.
யார் அது? எத்தனை தடவை சொல்றது, அவன் எங்க போனான்னு தெரியாதியான்னு.
என்ன விளையாடுறியா? அப்படி பயில சேர்ந்தா நானே மாறுறீங்க. மரியாதை சொல்லிட்டா புள்ள கிடைப்பான்.
நீ யாரா? உனக்கு எதுக்கு என்ன? போய் மணி வர சொல்லு. அவர் என் கூட்டாளி தான். அவரு கேட்கட்டும் அவர் புள்ள எங்கன்னு நான் சொல்லிக்கிறேன் அவர்கிட்ட.
இந்த கூட்டாளி கிட்ட எல்லாம் வீட்டு அழைச்சுக்கோ. இது எங்க சாதிக்கார பொண்ணு? இன்னைக்குள்ள எங்க பொண்ணு வீடியோ சேரல, உன் பையன் புலமா தான் கிடைப்பான்.
என்ன மிரட்டி பாக்குறியா? என் புள்ள தானே எடுத்துட்டு போனா, உன்னால ஆனந்து பாத்துக்க. ஏய் வாடி போலாம்.
டேய் வாங்கடா. அவன் கூட சேர்ந்து படிச்ச பையனை சேர்ந்து தூக்குடா.
செஞ்சிருவோம் தலைவரே.
வாங்க வாங்க வாங்க. சலிமா, யார் வந்திருக்கா வந்து பாரு. உன் பெரியம்மா வந்திருக்கான்.
அம்மா வணக்கம்மா.
வாயா, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கம்மா.
நீ சாப்பிடுறியா இல்லையா? உடம்பு ஊறவே இல்ல.
யாரு இவளா? அம்மா ஃபுல் கட்டு கட்டுறா. ஏன் சாப்பாடையும் சேர்த்து சாப்பிட்றா.
உங்க புள்ள தான் எனக்கு எதுவும் வாங்கி தரதில்ல.
அவன் வாங்கி போடலன்னா நீ போய் வாங்கிக்கிறது, இல்லைன்னா இங்கே வர வேண்டியதானே. இதுவும் அவன் வீடு தானே.
அண்ணாவும் அண்ணியும் நம்மள மறந்துட்டாங்கப்பா.
ஆமாம், அவங்களுக்கு பேசவே தெரியாது, நீ வேற எடுத்து கொடுக்குறியாக்கும்.
அப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல?
பிரச்சனையா? நமக்கு என்னம்மா பிரச்சனை?
அப்பா, அங்கங்கே பேரிகார்டை போட்டுட்டு செக்கிங்கிற பேரில் டார்ச்சரை கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம தெருவில் அந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று போட்டிருக்காங்க.
அது பொது புத்தியா அப்படிதான் இருக்கும்.
ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்கப்பா, சுற்றி சுற்றி அடிக்கிறாங்க. ஒரு பக்கம் ரவுடிங்க, இன்னொரு பக்கம் அரசியல்வாதிங்க. ச்சே, இவங்களெல்லாம் இந்த ரெண்டு பேரும் எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னே தெரியலப்பா.
அதெல்லாம் அல்லாஹ் பார்த்துக்குவாரு. நீ முதல்ல அந்த பிள்ளைங்க கிட்ட பேசு, அவங்களுக்கு நம்பிக்கையை கொடு.
ம்.
அம்பேத், நைட்டுக்கு அம்மா பிரியாணி பண்ணவா?
ம்
இல்லைம்மா, அவருக்கு போகணும்.
ஏன், என்ன அவசரம்?
ரொம்ப நேரம் என்னால் இருக்க முடியாதுப்பா. என்னோடய லிங்க் எல்லாத்தையும் பிடிச்சி தேட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இமீடியட்டாக அவங்களை இங்கேருந்து கூட்டிகிட்டு போய் ஆகணும், வேறு இடத்துக்கு போகணும்.
எதுனாலும் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணியா?
சரிப்பா.
ம்.
உள்ளே தானே இருக்காங்க?
உள்ளதான் இருக்காங்க சார்.
வாங்க போகலாம்.
அல்லா.
செல்லக்குட்டி,
என்ன திலீபா, சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டாச்சு சார்.
வாங்க வாங்க.
ம். அப்புறம் நான் சொன்னேனே, என்ன யோசிச்சிங்க?
என்ன சொன்னீங்க
கல்யாணம் பண்ணியே ஆகணுமா?
சார்? என்ன வந்ததுலேருந்து இப்படியே சொல்லிட்டு இருக்கீங்க?
என்ன ஜாதி வெறின்னா உங்களுக்கு விளையாட்ட போச்சா? மாட்டினீங்க துண்டு துண்டாக வெட்டிடுவாங்க.
எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேருமே அப்படி இல்லை, அப்படிலாம் செய்ய மாட்டாங்க.
சின்ன குழந்தை மாதிரி பேசுறியம்மா. பெற்றவங்க எல்லாருமே நல்லவங்க தான். நம்ம குழந்தை நல்லா படிக்கணும், நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கணும், நம்ம குழந்தைக்கு சொத்து சேர்த்து வைக்கணும்னு ஆயிரம் கனவோடு தான் அலைவாங்க. பொண்ணு கல்யாணம்னு வரும்போது மாப்பிள்ளை நம்ம ஜாதிக்காரனாக இருக்கணும், நம்ம அந்தஸ்துக்கு சமமானவனாக இருக்கணும்னு கௌரவம் குறுக்க நின்றோம். அப்போது இந்த கனவெல்லாம் கலைஞ்சு போயிடும்.
சார், நீங்கள் எங்களை பயம்புறுத்தினாலும் நாங்கள் மாற போகிறதில்ல. நாங்கள் ரெண்டு பேரும் படிச்சிருக்கோம், எங்களால் சொந்த காலில் நிற்க முடியும்.
தலையே இருக்காதுன்றேன், அப்புறம் எங்கே காலில் நிற்கிறது? திலீபன், உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிறது ஒரு வகையான ஈர்ப்பு, அவ்வளோதான். நீ அவன் பார்க்கும்போது நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு இருந்திருப்ப, அவன் உன்னை பார்க்க வரும்போது பவுடர் அடிச்சுட்டு வந்திருப்பான். கல்யாணம்னு ஒன்று நடந்துருச்சுன்னு வச்சுக்க, கொஞ்ச நாள் கழித்து ஒரு வெற்றிடம் வரும். நீ அழுக்கு நைட்டியை போட்டு உட்காந்துருப்ப, அவன் பரட்டத்தலையோடு போயிட்டுருப்பான். அப்போ உங்களுக்குள்ள ஒரு சலிப்பு வரும். அப்போ தெரியும் உங்கள் காதலின் வேகம் என்னன்னு.
காதல்னா பார்த்துக்கிறதும் பவுடர் அடிச்சுக்கிறதும்னு யார் சொன்னா? நீங்களும் மேடமும் லவ்வோட இல்லையா? எனக்கு அவனை ட்ரௌசர் போட்டதுலேருந்தே தெரியும். அவனுக்கு என்ன அழுக்கு பாவாடையில் சுத்தினதுலேருந்தே தெரியும். எங்கள் வீட்டுக்கே தெரியும் சார்.
அப்புறம் ஏன் ஓடி வந்தீங்க?
வாழணும் தான்
சாச்சிருவாங்கம்மா.
சார்? ஏன் ஆரம்பத்துலேருந்து இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க?
டேய், புரியலடா உங்களுக்கு, ஊரே பத்தி எரியும்டா.
சார். வாழ்ந்தாலும் செத்தாலும் அவனோட தான். உங்களால் முடிஞ்சா கல்யாணம் பண்ணி வைங்க, இல்லைன்னா விட்டுருங்க, நாங்கள் போயிடுறோம்.
இப்பெல்லாம் வீரமாக தான் பேசுவ. நாளைக்கு உன் அப்பா அம்மா வந்து உன்ட்ட அழுதாங்கன்னு வச்சுக்கேன், அவங்க பின்னாடி போயிடுவ. இவன் ஊருக்குள்ளே வர முடியாமல் சுற்றிட்டு இருக்கணும்.
நாங்கள் கிளம்புறோம் சார்.
இருமா, அவசரப்படாத. உமர், அவங்க இனிமேல் இங்கே இருக்க வேணாம், வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலாம்.
ம் ம்
அவங்க பார்வை அம்பேத் மேலே இருக்கிறது தான் சரி.
சரி.
ம் ஆ, இதான் இதான் நினைக்கிறேன்.
அவர் சொன்ன ஜெராக்ஸ் கடை இதான்ப்பா, உள்ள போ.
அண்ணா
சொல்லுங்க.
அண்ணா, இந்த செல்லமுத்து அண்ணா அனுப்பிட்டாரு.
ஆ, அண்ணா சொன்னார். சரி சரி, உங்கள் பேர், ஊர், அட்ரஸ் கொடுத்துட்டு போங்க. உங்கள் பேரில் ஒரு டம்மியான அட்ரஸ் பேப்பர் ரெடி பண்ணணும்.
சரிங்க, எவ்வளோ ஆகும்?
ஐயாயிரம் ரூபாய் கொடுங்க பாஸ்.
அண்ணே, ஏதாவது கொஞ்சம் கம்மி பண்ணுங்கண்ணே.
இதுவே கம்மி தான் பாஸு, ரிஸ்க்கு ஜாஸ்தி, ரொம்ப கம்மி தான், கொடுத்துட்டு போங்க.
ஆ சரிண்ணா.
இந்தாங்க உமர், சாப்பிடுங்க.
இல்லை வேணாம்.
அடுத்த நிமிஷம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. எது வந்தாலும் தாங்க மனசு தெம்பா இருக்கணும்.
அது உங்க பையனா?
பேர் என்ன?
பேரறிவாளன்.
எங்க காணோம்? ஸ்கூல் போயிருக்கானா?
அதை நான் சொல்கிறேன் வாங்க. நம்ம கொஞ்சம் பேப்பர் வேலை இருக்கு, நீங்கள் ரெண்டு பேரும் சைன் பண்ணணும், போகலாம் வாங்க.
ம்.
நீங்கள் கீழே அந்த பையனை பற்றி பேசிட்டு இருந்தீங்க, அதான் உங்களை மேலே கூப்பிட்டு வந்தேன். இப்போ அந்த பையன் உயிரோட இல்லை, கொன்னுட்டாங்க.
யாரு?
இந்த சமூகத்தையும் மக்களையும் நேசிக்கிறா சொல்கிற அரசியல்வாதிங்க. மக்களை நேசித்தா இப்படி தான் பரிசு கிடைக்கும். சரி, நீங்கள் பேசிகிட்டு இருங்க, நான் கீழே போகிறேன்.
இன்னொருத்தர் மேல அன்பு வைக்கிறது அவ்வளோ பெரிய அஃபென்ஸை தெளிப்பா.
நாம் இவங்களை ரொம்ப சிரமப்படுத்துகிறோம். இவ்வளோ பெரிய வலியை தாங்கிக்கிட்டு நமக்கு உதவி பண்ண நம்ம கூடவே இருக்காங்க. நாம் என்ன பண்ண போகிறோம் இவங்களுக்கு?
வாழ்ந்து காட்டணும்.